என் செல்ல குழந்தையே, காலத்தின் கட்டாயம் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்கின்ற ஒருவரினுடைய வருகை ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். யாரென்று உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்வாய். மனதார உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த உண்மைகள் எல்லாமும் உனக்கு விரும்பியதை எல்லாம் நிறைவாக கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் எதையும் தவிர்த்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் எதையும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த விடியல் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தப் போகிறது. இன்று ஒருவரினுடைய வருகையானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொடுக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, தாய் தந்தை இல்லை என்றால் வாழ்க்கையில் பலம் இல்லை, பணம் இல்லை என்றால் பாசம் இல்லை, வேலை இல்லை என்றால் அங்கு மரியாதை இல்லை, சொத்து இல்லை என்றால் எந்த சொந்த பந்தமும் உடன் இல்லை, வசதியாக இல்லை என்றால் உன்னை நலம் விசாரிக்க கூட இங்கு யாரும் இல்லை. இதுதான் உண்மை. அதனால் எந்த இடத்திலும் என் குழந்தை எதையுமே யோசித்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் சரியானபடி உனக்கு ஒரு புரிதலை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இங்கு ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்துதான் ஒரு விஷயம் நடக்கிறது. ஏதாவது ஒன்று நடக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இன்னொரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது. அப்படியானால் எதுவும் இல்லை எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனையும் ஒருவருக்கு கிடைக்காமல் போய் விடுகிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். எப்பொழுதும் நான் உனக்காக வருகின்ற இந்த காலத்தில் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை நீ உணர்ந்து கொள். வாழ்க்கையில் சில உறவுகளிடம் பாசத்திற்காக ஏங்கி அவர்களிடத்தில் பழகுவாய். ஆனால் கடைசியில் தான் உனக்கு புரியும், இது பாசம் அல்ல, வெறும் வேஷம் என்று. இவர்கள் எல்லாம் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது இருக்கின்ற நிலையை விட உனக்கு ஆறுதல் கொடுக்கின்ற நிலை இன்னமும் சில இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? முதலாவது உன்னுடைய தனிமை. எப்பொழுதுமே தனிமை ஒருவருக்கு சொல்லிக் கொடுப்பது போல வேறு எதுவுமே ஒருவருக்கு சொல்லிக் கொடுக்காது. தனிமையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தும். இரண்டாவதாக கடவுள், தெய்வம். உனக்கு இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய விஷயம் தெய்வம்தான். கடவுளை நம்பிய உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கும்.
அடுத்ததாக அமைதி. அமைதியாக நீ இருந்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அடுத்தது மாறும் என்கின்ற ஒரு நம்பிக்கை, எல்லாமும் மாறிவிடும் என்ற உன்னுடைய ஒரு நம்பிக்கை. இது இருந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் அவை அத்தனையும் உனக்கு என்னவென்று நான் சொல்லும் பொழுது தாயானவள் என்னை என் பிள்ளை நீ உணராமல் விட்டுவிடக்கூடாது. உடனிருந்து உனக்கு நான் நடத்துவது அத்தனையிலும் உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலை என்னாலும் கொடுக்கும். உனக்கு சரியான மாற்றத்தை எந்த சூழ்நிலையிலும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. மனமுடைந்து நீ நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வர வேண்டும். உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் முழுமையாகவும் நிறைவாகவும் என்றும் என்றென்றும் கிடைக்க வேண்டும். சூழ்நிலைகள் என்னவென்று என் பிள்ளை நினைத்து நீ கலங்காதே. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் என் குழந்தை நீ சிலரிடம் உரிமையோடு பழகினாலுமே சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுவார்கள். இதுபோன்று இவர்களிடம் எவ்வளவுதான் பாசமாக இருந்தாலும் வேறு யாரோ ஒருவருக்காக சில நேரங்களில் உன்னை மூன்றாவது மனிதர்களாக நடத்துவார்கள். யார் மீதும் அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைக்காதே. ஏனென்றால் அந்த நம்பிக்கையை அதிகமாக அவர்கள் உடைக்கும் பொழுது அந்த இடத்தில் காயப்படுவது நீதான் என்பதனை மறந்து விடாதே. காயத்தை கொடுக்கின்றவர்கள் அதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நினைத்து கலங்காமல் என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொள்வார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட உன்னுடைய சிந்தனைகளை சற்று அமைதிப்படுத்து. உன்னை தேடி வருகின்ற இந்த சந்தோஷங்களை நீ எப்பொழுதுமே உனக்குடது என்று நீ தெளிவுபடுத்து. உன்னை காணும் இந்த நேரங்களில் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சரியாக சொல்வேன். இன்று ஒருவரினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்றால் அந்த அதிசயத்தை என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ விட்டு விடாதே. இந்த அதிசயம் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சந்தோஷத்தை நீ எந்த இடத்திலும் தொலைத்து விடாதே. நாமாக நிற்கிறோம், நமக்காக வாழ்கிறோம் என்னும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுமே உனக்கு சரியானபடி இருக்கும். சரியானபடி உனக்கு வேண்டிய நிச்சயமான உண்மைகளை நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
யாரெல்லாம் உன்னை சுற்றி வந்து உனக்கு நல்லதை நடத்துவதாக சொன்னார்களோ, யாரெல்லாம் உன்னை தேடி வந்து உனக்கு நன்மைகளை தருவேன் என்று சொன்னார்களோ, அவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி நின்று இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற இந்த தீமைகளை எல்லாம் எண்ணி இனி கலங்காதே. எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ விரும்பியதை விட மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அம்மாவினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி நிச்சயமாக நகர்த்தி செல்லும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்ததையெல்லாம் மேலும் மேலும் தெளிவுபடுத்தும். எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி தவிக்கக்கூடாது. எதற்காகவும் நீ வருந்திவிடக்கூடாது. தாயானவள் உன்னை தேடி வருகின்ற நேரங்களை எப்பொழுதும் நீ சரியாகவும் உன்னுடையதாகவும் மாற்றிக்கொண்டால் அது போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்ற ஒரு புரிதல் போதும். அது ஒன்றே உன்னை வாழ வைத்துவிடும். அது ஒன்றே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்துவிடும். மேலும் மேலும் உனக்குரிய புரிதல்களை கொடுத்து உன்னை அடுத்த நிலைக்கு கட்டாயமாக அழைத்துச் செல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த தெய்வத்தின் அருளால் உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் நீ கலங்கி நின்றிருந்தாலும் அவை ஒவ்வொன்றிலும் உனக்கு விரும்பியது சரியாக நடக்க வேண்டும் என்பதில் நீ முழு புரிதலோடு இருந்து கொண்டிரு. நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு தெளிவாக கிடைக்க வேண்டும் என்பதில் நீ முழு கவனமாக இருந்து கொண்டிரு. ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் இந்த விடியலில் உனக்கு கொடுக்கப் போகின்ற ஒருவராக இந்த நாளில் உன்னை தேடி வருகின்ற ஒருவர் இருக்கப் போகிறார். உன்னுடைய மனநிலையை அவர் புரிந்து கொள்கின்றார். உன்னுடைய சூழ்நிலைகளை பற்றி அவர் தெரிந்து கொள்கிறார். எந்த நேரத்தில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை அவர் உணர்ந்து விட்டார் என்பதுதான் உண்மை. இனி உன்னை சுற்றி வருவதையெல்லாம் சரியாக அவர் உணரும் இந்த நேரம் இனி உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வந்து விடாமல் அவர் உறுதுணையாக நின்று உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைப்பார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சட்டென்று ஒரு நொடியில் என் பிள்ளைக்கு சில அதிசயங்கள் கண் முன்னால் தோன்றும். அப்படியானால் அந்த இடத்தில் யாரோ நின்று உனக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்து உதவி இருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, யாரோ என்ன யாரோ நமக்கென்ற ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்றால் அதற்காக முன் வந்து நிற்பது தெய்வம்தானே. இன்று சங்கடகர சதுர்த்தி நாள். இன்று மாலை விநாயக பெருமானை வழிபட வேண்டிய நேரம். விநாயகரினுடைய அருளாசிகள் உனக்கு நிச்சயமாகவும் நிறைவாகவும் கிடைக்க வேண்டிய நேரம்.
நீ என்ன நினைத்திருந்தாலும் ஏது நினைத்திருந்தாலும் அவை அத்தனையும் உன்னை நிச்சயமாக நிறைவாக வந்து சேரட்டும். நீ எந்த இடத்திலும் கலங்காமல் இரு. உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் என் பிள்ளை நீ கலங்காமல் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் துணிவோடு இரு. எதையுமே எண்ணி கலங்காதே. எதையுமே நினைத்து நீ வருந்தாதே. உன்னை தேடி இந்த வாழ்க்கை வர வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளுமே நிறைவாக கிடைக்க வேண்டும். என் பிள்ளைக்கென நான் எதையெல்லாம் கொடுக்கிறேனோ அவை அத்தனையிலும் நீ விரும்பியது போல உனக்கு பேரதிசயங்கள் எல்லாமும் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் மனதார ஒன்றிற்கு ஆசைப்படும் பொழுது அவை ஒவ்வொன்றிலும் இருந்து நாம் விரும்பியதை நாம் பெற்றுவிட்டால் அது போதும். எந்த இடத்திலும் நம்மை கைவிட நினைப்பவர்கள் நம்மை கைவிட மாட்டார்கள். அது மட்டுமல்ல, நம்மை மேலும் மேலும் இவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு காரியமாக வேண்டும் என்றால் அந்த காரியம் நடக்கும் வரை ஒருவரை தேடிச் செல்வது இன்றிருக்கின்ற மனிதர்களுக்கு வழக்கமாகிவிட்டது. அந்த காரியம் முடிந்தவுடன் அவர்களை அப்படியே கழட்டி விட்டு விடுவார்கள். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த மனிதர்கள் ஒவ்வொரு எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இப்படித்தான் வைத்திருக்கிறார்கள். தனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையிலும் உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகள் உன்னை எந்த அளவில் நிஜமான புரிதலுக்குள் கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புரிதல்களும் உனக்குள்ளிருந்து உன்னை நம்பிக்கைப்படுத்தி வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க மாட்டாய். எந்த இடத்திலும் என் குழந்தை கலங்கி நிற்க மாட்டாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இங்கு யோசிப்பதற்கான நேரமில்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வத்தினுடைய அருள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இன்று விநாயக பெருமானினுடைய அருளாசிகளோடு இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற பல விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து அத்தனையிலும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த இடத்திலும் எதையும் இழந்து விட்டோமே என்று நினைத்து நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி வந்த இந்த வாழ்க்கை இப்பொழுது ஒரு பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்தி உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள்.
என்றுமே இந்த வராகி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதுதான் உன்னுடைய புரிதலாக இருக்கிறதல்லவா? எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் வருகிறேன் என்பதுதான் உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் கடந்து நீ ஒவ்வொரு நிலையிலும் பேரானந்தத்தை பெருமகிழ்ச்சியோடு அடைந்திட வேண்டிய காலம். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றமும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு வெற்றியும் உன்னை பெருமைப்படுத்த வருகின்றது. நீ கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து இனி கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை தெளிவாக தெரிந்து கொள். இன்றோடு உனக்கிருக்கின்ற இந்த கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு முழுமையாக நிறைவடைவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய முடிவுகளை கொடுக்க போகின்றது. நீ கலங்கி நின்ற இடங்களில் உனக்குரிய வெற்றியையும் உனக்குரிய நம்பிக்கையையும் நிச்சயமாக தந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்னது போல இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை நடத்தி கொடுக்க அந்த விநாயக பெருமானை உன்னை தேடி வரும் பொழுது இன்று இரவு என் பிள்ளை ஓம் கங் கணபதையே நமக என்று சங்கடகர சதுர்த்தி நாளில் நீ ஒரு முறையாவது சொல்லிப்பார். நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விநாயக பெருமானினுடைய ஆசிகள் ஒட்டுமொத்தமாக உனக்கு முழுமையாக கிடைப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த இடத்திலும் எதையும் நீ நினைத்து கலங்காமல் உனக்கு வரக்கூடிய வெற்றிகளுக்கு நீ நிச்சயமாக ஆனந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட வருவாய் என்பதனை புரிந்து கொள். மனதளவில் நான் உன் முன்னால் வரும் இந்த நேரம் இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்காமல் வெற்றி நடை போடு. உன்னை சுற்றிலும் உனக்கு நான் வருகின்ற இந்த காலங்களில் நீ எந்த இடத்திலும் எதையும் தவிர்க்காமல் நின்று கொண்டிரு. தயங்காமல் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய உனக்கு நிச்சயமாக அத்தனை விஷயங்களிலும் மிகப்பெரிய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். மனதில் உறுதியோடு நிற்கும் உன் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு மன நிறைவையும் நிறைவாக கொடுக்கும் காலகட்டத்தில் நீ எதையும் இழந்து விடாதே. பேரானந்தம் கொண்டு சந்தோஷமாக இரு. கணபதியினுடைய அருளோடு இன்று உன் கஷ்டங்களை எல்லாம் நீ தீர்த்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.